Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம்.
ஸ்டார்டிங் சீன்ல நம்மளோட குட்டி ரதன் சிங்கை தான் காட்டுறாங்க. அவன் வந்து அவனோட ரூம்ல எதையோ ஒண்ணு மறந்து வச்சு அப்படியே தேடிட்டு இருக்கான். ஐயோ இது எங்க போணுச்சு தெரியலையே, இது இல்லாம எனக்கு எப்படி தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கான். அப்பதான் நமக்கே தெரியுது, இவன் வந்து அந்த அத்தைக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு ஸ்டோரிலாம் வந்து எல்லாமே பேசி வச்சு ஒரு ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க போல. ஸோ அந்த ரெக்கார்டு எங்க போச்சு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தான் இவன் தேடிட்டு இருக்கான். அப்புறம் தான் யோசிக்கிறான், நாளைக்கு தான் நான் வந்து அத்தையை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு போயிடுவேனே, ஸோ அதனால பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இங்க யோசிச்சுட்டு இருக்கான். அதே சமயம் இங்க வந்து தியாவோட அப்பா அம்மாவை தான் காட்டுறாங்க. அம்மாக்காரங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னோட பொண்ணை நான் அந்த வீட்டுக்கு விடவே மாட்டேன், ஏற்கனவே அந்த அத்தைக்காரி வந்து என்னோட பொண்ணோட இடுப்புல சூடு வச்சுட்டா, ஸோ அப்படி இருக்கும்போது அங்க வந்து நான் எந்த விதத்துல யாரை நம்பி நான் அங்க அனுப்ப முடியும், கண்டிப்பா என்னோட பொண்ணோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, கண்டிப்பா நான் அனுப்ப மாட்டேங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான், இந்த கல்யாணம் மட்டும் நடக்காம இருந்தா என்னோட பொண்ணு நல்லா இருந்திருப்பால அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல கத்திட்டு இருக்காங்க. இப்ப வேற என்னதான் பண்ண சொல்ற, நம்ம பொண்ணு வந்து ஒரு வீட்டுக்கு மருமகளா போக போறாங்கும் போது நம்ம அங்க அனுப்பி வச்சுதான் ஆகணும், இது நம்மளோட கடமை அப்படிங்கிற மாதிரி அவரும் பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து அவர் சொல்ல சொல்ல இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கோவம் தான் வருது. அப்ப என்னோட பேச்சை நீங்க கேட்க மாட்டீங்க, என்னோட பொண்ணை என்னோட பேச்சை மீறி அங்க அனுப்ப போறீங்களா, அப்ப நான் உயிரோடயே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கையை கட் பண்ணிக்க போறாங்க. அப்பதான் வந்து அப்பாக்காரரு தியா தியா அப்படின்னு சொல்லிட்டு கத்துனோடனே தியாவும் அந்த இடத்துக்கு வந்துடுறா. அம்மா என்னம்மா ஏம்மா அப்படி பண்றீங்க, உங்களுக்கு என்ன பைத்தியமா, எதுக்கு வந்து உங்களோட உயிரை எடுத்துக்க பாக்குறீங்க, நீங்க இல்லைன்னா நாங்க என்னம்மா பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்ல, வேற என்ன பண்ண சொல்ற, யாருமே என்ன மதிக்க மாட்டீங்க, நீயும் வந்து என் பேச்சை மீறிட்டு தானே அந்த கல்யாணத்தை பண்ண, இப்ப என்னன்னா அந்த கேசர் மஹால், அதாவது அந்த அத்தைக்காரி இருக்கிற இடத்துக்கு வந்து நீ வந்து போகணுமா, இதெல்லாம் நான் எப்படி அனுமதிப்பேன், கண்டிப்பா வந்து உன்னை அங்க உள்ளவங்க சும்மா விட மாட்டாங்க, ஏதாவது பண்ணி உன்னை கஷ்டப்படுத்துவாங்கம்மா, நான் சொல்றதை கேளு, நீயும் ரதனும் இங்கேயே இருந்துருங்க, நம்ம அரண்மனையிலேயே நீ இருந்துடலாம்ல அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கும் போது ஆஹ் இவளும் என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கா. இல்லம்மா எனக்கும் என்ன சொல்றதுன்னு தெரியல, ஆனா ரதன் என்ன சொல்றான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது கரெக்டா அப்பதான் அந்த இடத்துக்கு வந்து ரதன் சிங்கும் வந்துடுறான். தியா என்ன பண்ணிட்டு இருக்க நீ இன்னும் கிளம்பாம, உன்னை விட்டுட்டுலாம் என்னால தனியா போகிறதுக்கு மனசே வரல, நீயும் என் கூட வந்துடு சரியா, ஆஹ் என்னோட கேசர் மகாலுக்கு நீ போனேன்னா கண்டிப்பா அது சூப்பரா இருக்கும், அந்த அரண்மனை ஃபுல்லாவே வந்து எங்களோடதுதான், அங்க எங்களோட குடும்பம் என்னோட அத்தை எல்லாருமே இருப்பாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணலாம், சீக்கிரம் வா பேக் பண்ணு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவளை கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறான். இங்க அப்படியே அத்தைக்காரியை தான் காட்டுறாங்க. அவ வீட்டுல இருக்கும்போது வேலைக்காரன் ஒருத்தவன் வந்து சொல்றான், இந்த மாதிரி ரதன் சிங்கும் இந்த மாதிரி அவரோட மனைவியை அழைச்சிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு போயிடுறான். இதை கேட்ட உடனே அவங்க ஊர் மக்கள் அவங்களோட சொந்தக்காரங்க எல்லாரையுமே வந்து இன்வைட் பண்ணியிருப்பாங்க போல. ஸோ இது ஒரு சடங்கு மாதிரி, அதாவது புது மருமக வந்து வீட்டுக்கு அடி எடுத்து வைக்கும் போது அது ஒரு செலிப்ரேஷனா தான் பண்ணுவாங்க போல. ஸோ அதனால ஊர் மக்கள் எல்லாருமே அப்படியே கூடியிருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு பல்லாக்களை வந்து தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. I think அதுலதான் ரதன் சிங் அப்புறம் தியா ரெண்டு பேரும் இருப்பாங்க போல. ஸோ வந்து அத்தைக்காரியும் ஆரத்தி எல்லாம் எடுக்கிறதுக்கு ரெடியா வெயிட் பண்ணிட்டு இருக்கா.
அப்பதான் வந்து தங்கச்சிக்காரி வந்து அந்த பல்லாக்கை கீழே இறக்கிட்டு அதை ஓபன் பண்ணி பார்த்தவளுக்கு பயங்கர ஷாக்கு. அதுல வந்து யாருமே இல்ல, வெறும் பல்லாக்கை மட்டும் தான் அனுப்பி வச்சிருக்காங்களே தவிர அதுல வந்து தியாவும் இல்ல ரதன் சிங்கும் இல்ல. இதை கேட்டுட்டு என்னது இது, இது வந்து இது காலியா இருக்கு, இதுல யாருமே இல்ல, ஆஹ் அப்போ மருமகளும் ரதனும் எங்க போனாங்க, அப்ப வரலையா, நம்மளை ஏமாத்திட்டாங்களா வரேன்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கிடக்க ஒண்ணு பேச, இதெல்லாம் கேட்கும் போது அத்தைக்காரங்களுக்கு ரொம்பவே கோவம் வருது. ஆஹ் எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி பண்ணுவா, வேணும்னு தான் என்ன பண்ணிருக்கா, என்ன அசிங்கப்படுத்தணும்னு அப்படிங்கிற மாதிரி அத்தைக்காரங்க மனசுல நினைச்சுக்கிறாங்க. இதுல வந்து அவங்க சொந்த பந்தம் ஊர்க்காரங்க எல்லாத்தையும் கூப்பிட்டுருப்பாங்க இல்லையா, அதனால அவங்க எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்கறாங்க. இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்துருச்சு, ஆஹ் அதனால நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, வந்ததுக்கு உங்களுக்காக நாங்க விருந்து வச்சிருக்கோம், நீங்க சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அத்தைக்காரங்க சொல்லிடுறாங்க. அங்க இருக்கிறவங்களும் சாப்பிடுறதுக்கு போயிடுறாங்க.
அப்புறம் அந்த அத்தைக்காரி பக்கத்துலயே ஒரு வேலைக்காரி இருப்பாள்ல, அவ வந்து சொல்லிட்டு இருக்கா, இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு தியா தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்கணும், ரதன் வந்து இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவ வந்து இந்த மாதிரி நம்மளை ஏமாத்திருக்கா போல, உங்களை பழி வாங்கணுங்கிறதுக்காக தான் இப்பெல்லாம் பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் ஏத்தி விடுறா. இதை கேட்ட அத்தைக்காரிக்கு வந்து எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி தான் இருக்கு. அப்படியே எரிஞ்சிட்டு இருக்கா அவ்வளவு கோவம் ஆத்திரத்துல. அப்பதான் வந்து ஒரு பொண்ணு வேகமா வந்து ஒரு கார்ல வந்து இறங்குற மாதிரி காட்டுறாங்க. அந்த பொண்ணு பார்க்கவே செம்ம ஆட்டிடியூடா அப்படியே கெத்தா இருக்கு. அப்படியே வந்து ஆஹ் என்னாச்சு, ரதன்லாம் வந்துட்டானா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அப்பதான் அங்க உள்ளவ சொல்றா, இந்த மாதிரி இல்ல
நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், ரதனும் தியாவும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில யாருமே வரல, நம்மளை வந்து அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து இவளுக்கு செமையா கோவம் வருது. அது எப்படி வந்து இப்படிலாம் பண்ணுவாங்க, ரதன் வந்து நம்ம வீட்டு பையன், அவன் இங்கதான் வரணும், அவங்க யாரும் விட மாட்டேன்னு சொல்றதுக்கு நானே இப்போ போய் ரதனை வந்து கையோட அழைச்சிட்டு வரேன், ஒருவேளை என்னை தடுக்கிறதுக்கு யாராவது எதுக்காப்புல வந்தாங்கன்னா அவங்களையும் சுட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கோவத்தோட கிளம்பும் போது உடனே வந்து அத்தைக்காரி வந்து கையை வந்து இறுக்கமா பிடிச்சிடுறான். அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என் கையை விடுங்க, நான் போகணும், ரதனை கூட்டிட்டு வர போறேன் அப்படின்னு சொல்ல இவங்க எதுவுமே பேசாம ஆஹ் ரொம்ப கோவமா முறைச்சிக்கிட்டு ஒழுங்கு மரியாதையா உள்ளாக்க போடி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படியே கையையும் முறிக்கிற மாதிரி பண்றாங்க. அவளுக்கும் செம்மையா வலிக்குது. வேற வழியே இல்லாம கோவத்தோட அவளும் உள்ளாக்க போயிடுறா. இங்க அப்படியே ரதனை தான் காட்டுறாங்க. அவன் ரூம்ல வந்து செம்ம கோவத்துல இருக்கான். அப்படியே எல்லா பொருளையுமே வந்து அப்படி தூக்கி வந்து எரிஞ்சிட்டு இருக்கான். எப்படி நீ பண்ற, எப்படி என்னோட முடிவு இல்லாம நீயே முடிவெடுக்கலாம், நான் வந்து அத்தையை எவ்வளவு மிஸ் பண்றேன்னு உனக்கு நல்லாவே தெரியும்ல, அது என்னோட அரண்மனை, அது என்னோட குடும்பம், ஆஹ் நான் அந்த வீட்டுக்கு தான் நான் போறேன், நீ என் கூட வந்துதான் ஆகணும், அது எப்படி நீ வரமாட்டேன்னு நீ சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறான். இந்த பாரு ரதன், நீ கொஞ்சம் பொறுமையா இரு, நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுன்னு கேட்டா, இல்ல தியா நீயும் என்னை புரிஞ்சுக்கவே மாட்ற, நீ வந்து எல்லா விதத்துலயும் என்னை புரிஞ்சுப்ப, எனக்கு ஆறுதலா இருப்பேன்னு நான் நினைச்சேன், ஆனா நீயும் அப்படி எல்லாருமா தானே இருக்க, நான் அத்தையை எவ்வளவு மிஸ் பண்றேன்னு உனக்கு நல்லாவே தெரியும்ல, ப்ளீஸ் தியா நம்ம ரெண்டு பேரும் அங்க போலாம், அங்க உனக்கு ரொம்பவே பிடிக்கும், நம்ம ரொம்ப சந்தோஷமா அங்க இருக்கலாம் தியா, ப்ளீஸ் தியா அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து ரொம்ப கெஞ்சுறான். இவளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. வேகமா வெளில போயிட்டு அப்பா அம்மாட்ட போய் ஏதோ சொல்றா.
அப்படியே எங்க அத்தைக்காரி வீட்டுல தான் காட்டுறாங்க. அங்க வந்து ஒரு கால் வருது. அப்ப அந்த வேலைக்காரி தான் அட்டன் பண்றா. உடனே வந்து அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு இந்த மாதிரி அத்தைக்காரிட்ட சொல்லிட்டு இருக்கா, இந்த மாதிரி ரதன் சிங்கும் தியாவும் இன்னைக்கு நைட்டு வந்து வராங்களாம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அத்தைக்காரிக்கு வந்து ஒரு மாதிரி கோவமா தான் இருக்கு. என்ன அவமானப்படுத்துனாங்களே எல்லாருக்கும் முன்னாடி, ஆஹ் இப்ப வந்து நான் வந்து அவங்களுக்கு ஒரு தகுந்த தண்டனையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கிரிமினலா யோசிச்சுட்டு இருக்கா. அப்பதான் சொல்றா, நம்ம குடும்பத்துல உள்ள எல்லாருமே இன்னைக்கு நைட்டு கோவிலுக்கு போறோம், அதனால எல்லாரும் கிளம்பி இருக்க சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இவங்க வந்து என்ன பிளான் வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஒருவேளை தியா வந்து வர்ற நேரத்துல இங்க வீட்டுல யாருமே இருக்கக்கூடாது அவங்கள வரவேற்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்காக தான் பிளான் பண்றாங்களா என்னன்னு தெரியல. அதோட வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு நைட்டும் ஆயிடுது. நம்மளோட ரதனும் தியாவும் அழகா வந்து காலையில இருந்து வந்து இறங்குறாங்க. அப்புறம் அப்ப ரதன் சொல்லிட்டு இருக்கான், இதான் எங்களோட அரண்மனை கேசர் மகால், இங்க வந்து என்னோட மொத்த குடும்பமுமே இங்கதான் இருக்கு. என்னோட அத்தை மாமா இருக்காங்க, ஆன்டிஸ் இருக்காங்க, அப்புறம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இந்த இந்த வீட்டுலதான் இருக்காங்க. ஆஹ் உனக்காக வந்து எல்லாரும் கண்டிப்பா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், வா போலாம் தியா அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போறான். அங்க பார்த்தா ஒரு இருட்டாயி கிடக்கு, யாருமே இல்ல. என்னடா அது யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவன் வேகமா அத்தை எங்க இருக்கீங்க, அத்தை வாங்க, அத்தை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கத்திக்கிட்டே இருக்கான். அந்த சவுண்டு கேட்டு வேலைக்காரங்க வந்து சொல்றானுங்க, இந்த மாதிரி வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கோயிலுக்கு போயிருக்காங்க, வீட்டுல யாரும் இல்ல, அத்தையும் தான் போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. என்ன அத்தை போயிருக்காங்களா, வீட்டுல உள்ளவங்க எல்லாரும் போயிருக்காங்களா, ஏன் ஆஹ் நாங்க வரோன்னு தான் நாங்க சொன்னோமே, ஏன் போனாங்க? ஆஹ் இல்ல இல்ல அத்தை கண்டிப்பா போயிருக்க மாட்டாங்க, ஏன்னா அத்தையோட ரூம்ல வந்து லைட் எரியுது, அவங்க இங்கதான் இருப்பாங்க, நான் போய் அவங்கள அழைச்சிட்டு வரேன், நீ இங்கேயே இருதியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அத்தை அத்தைன்னு கத்திக்கிட்டு அத்தையோட ரூமுக்கு தான் போறான். அங்க பார்த்தா அத்தைக்காரி வந்து ரூம்ல வந்து லைட் அடிச்சு விட்டுட்டு அப்படியே கோவமா இருக்கா. அவ வந்து மொத்த குடும்பத்தையும் தான் வந்து இந்த மாதிரி கோயிலுக்கு போக சொல்லியிருப்பா போல. அவ வந்து ஆனா வீட்டுலதான் இருக்கா. இங்க ரதன் வந்து கத்திட்டே இருக்கான், அத்தை கதவு திறங்க, நான் வந்து என்னோட தியாவை கூட்டு வந்திருக்கேன், அவ பாக்கிறதுக்கு அப்படியே ஏஞ்சல் மாதிரி அழகா இருப்பா, நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும், சீக்கிரம் கதவு திறங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே இருக்கான். ஆனா வந்து காதுலயே வாங்க மாட்டாங்க. அப்ப அந்த வேலைக்காரியும் சொல்றா, இந்த மாதிரி பாவம் தானே, நம்ம வேணா கதவை திறந்து விடவா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் திறக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி கோவமா சொல்றா. அப்பதான் அத்தைக்காரி வந்து பிளாஷ்பேக் எல்லாம் நினைச்சு பாக்குறா, எதுக்கு வந்து அவ இந்த அளவுக்கு வந்து தியா மேலையும் ரதன் மேலையும் கோவமா இருக்காங்கிறத நமக்கு காட்டுறாங்க. அப்பதான் வந்து தியாவோட அப்பா வந்து சொல்லியிருப்பாரு, உங்க குடும்பத்துல இருக்கிற யாரு மேலையுமே வந்து ஆஹ் என்னோட நண்பனுக்கு வந்து நம்பிக்கை இல்லை, அதனாலதான் தியாவை வந்து ஆஹ் அவரோட பையனுக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்க சொல்லி என்கிட்ட கேட்டான், தியாவால மட்டும்தான் ரதனை வந்து நல்லா பாத்துக்க முடியுங்கிறது தான் அவனோட எண்ணம், உங்க மேலெல்லாம் அவனுக்கு நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்லியிருப்பாரு இல்லையா. அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு தான் அவங்க இவ்வளவு கோவப்படுறாங்க, அவங்களுக்கு இவ்வளவு பொசசிவ்னஸ் வருது. நான் தான் வந்து ரதனை வந்து அவ்வளவு நல்லா பாத்துப்பேன், என்னை விட அந்த தியா பெரிய ஆளா அப்படிங்கிற மாதிரி இவங்க அதனாலதான் தியா மேல வந்து வெறுப்பை காட்டுறாங்க போல.
அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்ட்ல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friends.